இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
இப்போ உடனே வந்தா முடிச்சிடலாம். சாலையில் மடக்கப்பட்ட திமுக புள்ளி. மகன் கண்முன்னே நடந்த சம்பவம். தஞ்சையை அலற வைத்த திகில். சினிமாவை மிஞ்சிய பட்டப்பகல் ஸ்கெட்ச். திருவாரூர் மாவட்டம் சோழிங்கநல்லூரைச் சேர்ந்தவர் பாபு. இவருக்கு 48 வயதாகிறது. திமுக பிரமுகரான இவர் திருமண மண்டபம் வைத்துள்ளார். அத்துடன் காரைக்கால் துறைமுகத்தில் போக்குவரத்து வாகன ஒப்பந்ததாரராகவும் இருந்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தஞ்சை வல்லம் அருகே புதுமனை புகுவிழா நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்பதற்காக மகனுடன் காரில் வந்துள்ளார். அப்போது தஞ்சாவூர் ஞானம் நகர் பகுதியில் வந்தபோது காரை நிறுத்த சொல்லியுள்ளார். பின்னர் ஒரு கடை அருகில் கார் நிறுத்தப்பட்டுள்ளது. விசேஷ வீட்டுக்கு செல்வதால் மொய் கவரை அந்த கடையில் இருந்து வாங்கி வர சொல்லியுள்ளார். அவரது மகனும் கடைக்கு சென்று மொய் கவரை வாங்கி வந்து காரில் ஏறியுள்ளார். இதையடுத்து கார் எடுக்க முயன்றபோது சினிமா பாணியில் திடீரென ஒரு கார் இவர்களது காரை வழிமறைத்து நின்றுள்ளது. வழிமறித்து நின்ற கார் இவர்களை முன்னோக்கி செல்ல விடாமல் தடுத்ததுடன் அதிவேக சத்தத்தில் ஹாரனை அடித்தபடி இருந்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த பாபு காரை விட்டு இறங்கி, என்னங்க பிரச்சனை, எதுக்கு காரை போட்டு எடுக்காம அலம்பல் பண்ணிட்டு இருக்கீங்க என கேட்டுள்ளார். அப்போது அந்த காரில் இருந்து இறங்கிய மர்ம நபர்கள் ஆயுதங்களை எடுத்துள்ளனர். இதை கண்டு அதிர்ந்து போன பாபு இது நமக்கு போடப்பட்ட ஸ்கெட்ச் என்பதை உணர்ந்து அங்கிருந்து ஓடுவதற்கு முயன்றுள்ளார். ஆனால் அவர் தப்ப முயல்வதற்குள் பாய முயன்ற அந்த மர்ம கும்பல் கண்ணிமைக்கும் நேரத்தில் பாபுவின் கதையை முடித்துள்ளது. அதுவும் பாபு மகனின் கண் முன்னே இந்த கொடூர சம்பவம் அரங்கேறியுள்ளது. இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த பாபு அந்த இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து கொலை நடந்த இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் பாபுவின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் பாபு குறித்து போலீசார் விசாரித்த போது திமுக பிரமுகரான பாபு ஏற்கனவே வைப்பூர் காவல் நிலையத்தில் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக புகார் கொடுத்துள்ளார். அதில் தொழில் போட்டி காரணமாக சிலர் தன்னை கொலை செய்து விடுவார்களோ என சந்தேகிப்பதாக அவர் தெரிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் கொலையாளிகள் யார், பாபுவை கொலை செய்ய சொல்லி அனுப்பிய அந்த முக்கிய புள்ளி யார் என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளனர். இது தொடர்பாக 2 பேரை பிடித்து விசாரித்து வருகிறோம் என்று போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சையில் வைத்து பாபு கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.